ஊழியர்கள் செய்ய வேண்டிய முக்கியமான காரியங்கள் இந்த ஆண்டு நீங்கள் முதலாவது கற்றுக்கொள்ள வேண்டியது, நாம் என்ன முக்கியமான காரியங்கள் செய்ய வேண்டும் என்று நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் நமக்கு இருக்கிறது. நீங்கள் இந்த எஸ்ராவின் புத்தகம் பத்தாவது அதிகாரம் நான்கு ஐந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா, அவங்க பீரியடில் நெகேமியா, எஸ்ரா, செருபாபேல், ஆசாரியனாகிய யோசுவா இவங்கெல்லாம் ஒரு டீமாக வேலை செய்கிறாங்க. நெகேமியா மதில் சுவரை சீர்படுத்துகிற வேலையை செய்கிறான். செருபாபேல் தேவாலயத்தை சீர்படுத்துகிற வேலையை செய்கிறான். எஸ்ரா ஜனங்களை சீர்படுத்துகிற ஒரு வேலையை செய்கிறான். அவன் நல்லா கவனிங்க. எஸ்ரா டிபார்ட்மெண்ட் வேறு, நெகேமியா டிபார்ட்மெண்ட்டு வேறு, செருபாபேல் டிபார்ட்மெண்ட்டு வேறு. இதில் எல்லாரும் ஆசாரியர்களா? நெகேமியா ஆசாரியம் கிடையாது, ஒரு பானபாத்திரக்காரன். அல்லேலூயா. அதனால் தேவன் யாரை கொண்டு என்ன செய்யணுமோ அதை அவர் கரெக்டாக செய்ய தன்னை ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார். அதை புரிஞ்சுக்கிட்டாங்க. அதனால் செருபாபேலை நீ உன் வேலையை கவனி, நெகேமியா நீ உன் வேலையை கவனி, நாங்கள் எல்லாரும் ஒன்றா இருப்போன்றாங்க. எஸ்ரா உட்காந்துருக்கிறான். எஸ்ராவை பலவந்தம் பண்ணி இழுத்தாயிற்று. எஸ்ராவுக்கு கர்த்தர் சொன்ன விஷயம், நீ ஜனங்களை சீர்படுத்தணும். ஜனங்களை சீர்படுத்தணும்னா மதிலை கட்டன்னா பணம் வேணும். மதிலை கட்டன்னா பணம் வேணும், மனுஷன் வேணும். ஒரு ஆலயத்தை திரும்ப கட்டி எழுப்பணும்னா அதுக்கு ஒரு தைரியமும் ஒரு மன உறுதியும் அதற்குரிய ஆள் பலமும் கண்டிப்பாக வேணும். ஆனால் ஜனங்களை சீர்படுத்துறதுக்கு வேத வசனம் மாத்திரம்தான் வேணும். ஜனங்களை சீர்படுத்துறதுக்கு பணம் தேவைப்படாது, கட்டடம் தேவைப்படாது, மதில் சுவர் தேவைப்படாது. ஒரு பெரிய ஆலயமாகிய ஒரு பெரிய நிர்வாகம் என்ன செய்யாது, தேவைப்படாது. அது நல்லா தெரிஞ்சுக்கிட்டா எஸ்ரா. இது மேலே உள்ள தெய்வனுக்கு நல்லா தெரியும். அதனால தான் எஸ்ராவை தன்னுடைய வேதத்தினுடைய முழுமையை அவனுக்குள்ளே வைத்து வைத்து அதுலேயே அவனை ஊறி போக பண்ணி, அதுலேயே அவன் வாழ்க்கையை அமைத்து, அதுலேயே அவன் நடந்து, அதுலேயே படுத்து, அதுலேயே தூங்கி, அதுலேயே பேசி, அதுலேயே பழகினவன். நிறைய சொல்லலாம் எஸ்ராவை பற்றி. அதனால தான் எஸ்ரான்னு சொன்ன உடனே ராஜா தெரிஞ்சுக்கிட்டான், ஓ அந்த வேதத்துக்குள்ளே இருக்கிறவன் தானே. இங்கே எத்தனை பேர் வேதத்துக்குள்ளே இருக்கிறோம்?
இல்லையா? வேற என்கொயரியே கிடையாது. அவன் என்ன கேட்டாலும் கொடுத்துருங்கன்றான். நம்மளை போலெல்லாம் எனக்கு பத்தாயிரம் டொனேஷன் தான், ஐயாயிரம் டொனேஷன் தான், அஞ்சு அப்பம் தான், ரெண்டு இட்லி தான். ஆமென். ஐயா ஒன்றாந்தேதி கூட எனக்கு வந்து எத்தனை லட்சம் தர்றீங்க எழுதி கொடுங்கன்னு சொல்லி வாக்கு வாக்கு வாங்கி ஓட்டு வாங்குற மாதிரிலாம் அங்கே கிடையாது. ஆமென். விடுத்த உடனே எஸ்ராவா என்ன கேட்குறான்? ஏ டு செட்டு வர அவன் கேட்கறதெல்லாம் கொடுத்து அனுப்புங்கப்பா. எங்கேருந்து கொடுக்கணும்? ராஜாவின் கஜானாலேருந்து கொடுங்க. சி என்னன்னா எஸ்ராவுடைய முழு ஹிஸ்டரியும் தெரியுதோ இல்லையோ, அவனுக்கும் வேதத்துக்கும் உள்ள தொடர்பை புறஜாதி ராஜாக்கள் வரைக்கும் அறிந்திருந்தார்கள். அவன் அப்ப ஜனங்களை சீர்படுத்துறதுக்கு ஆலயம் தேவை கிடையாது. நல்லா தெரிஞ்சுங்க, ஜனங்களை சீர்படுத்துறதுக்கு ஆலயம் தேவைப்படாது. ஜனங்களை சீர்படுத்துறதுக்கு மதில் சுவர் என்ன செய்யாது? தேவைப்படாது. ஜனங்களை சீர்படுத்துறதுக்கு எதுதான் தேவை? வேத வசனம் மாத்திரம்தான் தேவை. அது இருந்தாதான் ஜனங்களை சீர்படுத்த, ஆலயத்தை சீர்படுத்த முடியும். இப்போ இந்த முக்கியமான காரியங்களை செய்கிறதற்கு எஸ்ராவை தேவன் கொண்டு வந்துட்டார். எஸ்ரா அதை செய்கிறதுக்கு ஆயத்தமாக இருக்கிறார். அதுக்கு ஆசாரியர்கள், லேவியர்கள், அது மாத்திரமல்ல ஜனங்களுக்குள்ள இருக்கிற பிரதானமானவர்களும் அவனுக்கு துணை நிற்கிறார்கள். ஆனால் அவன் திரும்ப கேட்குறான், நீங்கள்லாம் என்கிட்ட துணை நிற்கிறீங்க, அது எனக்கு பிரச்சனை இல்லை. வேதம் என் கூட இருக்கிறது, தேவன் என் கூட இருக்கிறார், லே ஆசாரியர்கள் இருக்கிறாங்க, லேவியர்கள் இருக்கிறாங்க, பிரதானமானவங்க இருக்கிறாங்க, இது மாத்திரம் எனக்கு போதாது. இஸ்ரவேல் ஜனங்கள் என் நான் செய்வதை அவர்கள் ஏற்றுக்கொள்ளும்படி அவர்கள் இப்பொழுது எனக்கு ஆணையிட்டு கொடுக்க வேண்டும். அவன் அவர்கள் ஆணையிட்ட உடனே தான் அடுத்த வேலையை எஸ்ரா செய்ய ஆரம்பிக்கிறான். நம்ம இப்போ எஸ்ராவை பற்றி யோசிக்க போகிறது கொஞ்சம் தான். நம்ம என்ன காரியத்தை நடப்பிக்க வேண்டும் என்பதை நாம் தெரிந்து கொள்வதற்கு முன்பதாக எஸ்ராவை ஒரு இன்ட்ரடக்ஷனாக உங்களுக்கு சொல்றேன். இந்த எஸ்ராவுடைய காரியங்களை வைத்து இஸ்ரவேல் ஜனங்களை எல்லாத்தையும் கர்த்தர் சீர்படுத்தினார். அவருக்கு திரும்ப இஸ்ரவேல் ஜனங்களை எருசலேமுக்கு முழுமையாய் கொண்டு வருவது தேவனுக்கு இலகுவான விஷயம். அது பெரிய பிரச்சனையே கிடையாது. அதுக்காக சண்டை போடலை, போராடலை, வாக்கு பண்ணவே இல்லை. அங்கே ஒருத்தன் பிறக்கிறதுக்கு முன்னாடி சொல்லிட்டார், கோரேசன் ஒருத்தன் பிறப்பான், அவன் எல்லாரையும் எருசலேமுக்கு அனுப்பிடுவான். நீங்க சண்டையெல்லாம் போட வேண்டிய அவசியம், நீங்க முறையிட வேண்டிய அவசியம், நீங்க கத்தி கதற வேண்டிய அவசியம். கோரேஸ் வருவார், உங்களுக்கு சாதகமான சட்டத்திட்டம் தீர்ப்பார். நீங்க எல்லாம் எருசலேமிலிருந்து இஸ்ரவேலிருந்து வந்தவங்களாம் புறப்பட்டு போங்க. அங்கிருந்து வந்த ஒரு கிண்ணம் கூட பாபிலோன்ல என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது, ஆள் எல்லாம் கொடுத்துருவான் அப்படின்னு சொன்னாலும், இவங்க வருவதற்கு தேவன் எல்லாம் ஆயத்தம் பண்ணினாலும் சீர்படுத்த வேண்டிய ஒரு முக்கியமான வேலை இருக்கு. எல்லாமே ரெடி ஆயிட்டுங்க. ஆலயத்தை ஆலயத்தின் பொருளை கொடுக்கறதுக்கு தேவ கட்டளை ராஜாவுக்கு வந்துருச்சு. ஜனங்களை வெளியே அனுப்புறதுக்கு தேவ கட்டளை கிடைச்சிருச்சு இந்த ராஜாவுக்கு. அதற்கேற்ற ராஜா வந்துட்டா. எல்லாமே இருந்தாலும் எருசலேமுக்குள்ளே கர்த்தருடைய பிள்ளைகள் வரும் பொழுது அவர்கள் சீர்படுத்தப்பட வேண்டிய முக்கியமான காரியத்தை அன்றைக்கு இருந்த எஸ்ரா ஆசாரியர்கள் அறிந்திருந்தார்கள்.
அவன் இப்போ நாம என்ன முக்கியமான காரியங்களை செய்யணுன்றது தெரியணும். இப்போ பாஸ்டர்ஸுங்களுக்கு நடுவுலையும் சரி, பாஸ்டர்ஸ் மனைவிங்களுக்கு நடுவுலையும் சரி, ஊழியத்திலையும் நடுவுலையும் சரி, இப்போ முக்கியமாக எல்லாருக்குமே நான் என்ன செய்யணும்? உயர்த்தப்படணும் ஒன்று. ரெண்டாவது, எல்லாருக்குமே பட்டங்களை என்ன செய்யணும்? வாங்கணும். இல்லையா? சில பட் சில பேருக்கு பின்னாடிலாம் நிறைய பட்டங்கள் போடுறாங்க. டாக்டர், ரெவரண்டு, லேட் என்னென்னமோ போட்டுட்டு இருக்கிறாங்க. எத்தனை போடுறாங்களே தெரியல. இல்லையா? எல்லாரும் படி பேருக்கு பின்னாடி போடுற பட்டத்தெல்லாம் இப்போ யாரும் வாங்குறதுக்கு விருப்பமே இல்லை. பேருக்கு முன்னாடி போடுற பட்டம் தான் வாங்குறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க. அதுதான் இப்போ அஞ்சாயிரம், மூவாயிரம், ரெண்டாயிரத்தில் கிடைக்குது. ஆமென். பேருக்கு பின்னாடி போடுற பட்டம்லாம் வாங்குறதுக்கு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் எல்கேஜிலேருந்து பன்னெண்டு வரைக்கும் படிக்கணும். படித்து முடித்தாலும் ஒன்றும் போட முடியாது. ப்ளஸ் டூன்னு போட்டால் சே இந்த மாப்பிள்ளை வேண்டாம், ப்ளஸ் டூன்னு போட்டால் இந்த பொண்ணு வேண்டாம். அது பக்கத்தில் பிஏ போட்டால் ஐயய்ய இது ஏ கிளாஸ் இல்லை, இது ரொம்ப லோ கிளாஸ். இது பிஏ படிப்பு, பிகாம் இருக்கா? ஆமென். எம்காம் இருக்கா? பிஏ இருக்கா? எம்ஏ இருக்கா? இதுக்கெல்லாம் வாங்குறதுக்கு நாலு வருஷம் அஞ்சு வருஷம். இப்போ நிறைய பேர் பிஎட் படிக்கிறாங்க. ஏன் நான் கேட்குறேன், நிறைய பேர் இப்போ பிஎட் படிக்கிறீங்களேன்னா ரெண்டு வருஷம் பிஎட் இதோட க்ளோஸ். அடுத்த வருஷத்துலேருந்து பிஎட் எத்தனை வருஷம் ஆக போகுது? நாலு வருஷம் ஆக போதான். இன்ஜினியரிங் படிப்பு ரேஞ்சுக்கு வரப்போகுது. அப்போ நாலு வருஷம் பிஎட் படிக்கணும்னா அது ரொம்ப கஷ்டம். அதனால இந்த வருஷத்தோட ரெண்டு வருஷம் பிஎட் என்ன செய்யுது? முடியுது. அதனால ஏ என்னென்ன டிகிரியில் இருக்கிறவங்க கூட இப்போ பிஎட் படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு வருஷம் கிளாஸ் போனால் போதும், ஒரு வருஷம் ப்ராக்டிக்கல் அங்கே இங்கேயும் அப்படி இப்படி ஸ்கூலுக்கு ஆறு மாதம் போடுவாங்க, எக்ஸாம் போடுவாங்க, பிஎட் முடிஞ்சிடும், நீங்கள் பிஎட்னு போயிடலாம். அப்போ இதை மாதிரி பட்டங்கள்லாம் வாங்குறதுக்கு ரெண்டு வருஷம் நாலு வருஷம் பத்து வருஷம் படிக்கணும். ஆனால் இந்த டாக்டரு, ரெவரண்டு, பாஸ்டரு, இல்லை அந்த மாதிரி என்னமோ ரேட்டு என்னென்னமோ போடுறாங்க. இல்லையா? பிஷப்பு ரைட்டா? ஆ ரைட் ரைட்டு பிஷப்பு இந்த மாதிரி பட்டம் வாங்குறதுக்கெல்லாம் நீங்கள் ஒன்றும் படிக்க வேண்டாம். மூன்று மூவாயிரம் ரூபா கொடுத்தா ஒரு பட்டம், அஞ்சாயிரம் ரூபா கொடுத்தா ஒரு பட்டம், பத்தாயிரம் ரூபா கொடுத்தா ஒரு பட்டம். நீ ரெண்டு பொண்டாட்டி வச்சாலும் சரி, நீ பத்து பொண்டாட்டி வச்சிருந்தாலும் சரி, பத்தாயிரம் ரூபா கொடுத்தா உனக்கு பிஷப் பட்டம். தோத்துறோம் இல்லையா? ஆர்ச்சி பிஷப். ஓ என்னென்ன கழுத பட்டம்லாம் கொடுக்குறதுக்கு ரெடியாக இருக்கிறானுங்க. தோத்திரம். ஆமென். சரி, நீ யாராக இருந்தாலும் சரி, டாக்டர் பட்டம், ரெவரண்ட் பட்டம். ஆமென். என்கிட்ட யாராவது கேட்பாங்க, பாஸ்டர் உங்களை மீட்டிங் கூப்பிட்றோம், என்ன பேர் எழுத? தேவ ஊழ் தேவ செய்தியாளர், தேவ ஊழியர் இஸ்ரவேல் ஜெயக்குமார்னு போட்டுருங்க. ரெண்டு வார்த்தை போடுங்க, தேவ செய்தியாளர், தேவ ஊழியர் எஸ் இஸ்ரவேல் ஜெயக்குமார் போட்டுருங்க. இந்த இதை விட வேற பட்டம் வேணுமா? தேவ செய்தியாளர்னாலே எல்லா பட்டத்தையும் தாண்டினது. பிஷப்பை தாண்டினது, ரெவரண்டை தாண்டினது, ரைட்டை தாண்டினது, பாஸ்டரை தாண்டினது, எல்லாத்தையும் தாண்டி நிற்கிற பட்டம் தேவ செய்தியாளர். நான் தேவதூதன்.
ஆமென். நான் தேவனால் தேவனுடைய சத்தத்தை கொண்டு வருகிற தேவ தூதன். அதனால தான் சொல்லுவேன், தேவ செய்தி தேவ செய்தியாளர், தேவ ஊழியர் இஸ்ரவேல் ஜெயக்குமார். ரெண்டு பட்டம் வாங்கியிருக்கேன். தேவ செய்தியாளர், அடுத்தது தேவ ஊழியர். இந்த ரெண்டு பட்டம் எனக்கு ஆண்டவர் கொடுத்தது. தோத்திரம். ஆமென். இப்போ எது முக்கியம் நமக்கு தெரியல. இப்போ நல்ல பட்டங்களை வாங்கி குவிச்சிக்கிறதுக்கு ஒரு பக்கம் ஆசைப்படுறாங்க, இன்னொரு பக்கம் லேண்டை வாங்கிடணும், பெரிய சர்ச்சை கட்டிடணும், நிறைய ஆசைகள். ஒருத்தர் டவர் கட்டணுன்றாரு, ஒருத்தர் சர்ச்சை கட்டணுன்றாரு. தோத்திரம். ஆமென். என்னமோ ரெண்டு ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி கூட ஒரு பெரிய டவர் மெட்ராஸில் ஓப்பன் பண்ணாங்க, எத்தனையோ மாடி. அந்த டவரில் ஒருத்தன் ஏறி இறங்கினா செத்தான். அவ்வளோ உயரமான டவர், பல கோடி ரூபாய் செலவு பண்ணி டவர் கட்டியாச்சு. தோத்திரம். இப்போ டவர் கட்டணும், பெரிய இடம் வாங்கணும், பெரிய சர்ச்சை கட்டணும். ஆமென். சிலருடைய பெரிய முக்கியம் இந்த மே மாதம் ஏப்ரலுக்குள்ள என்ன போட்டுறணும், சர்ச்சில் ஏசி போட்டணும். எது முக்கியன்றது இன்னைக்கு நம்ம யாருக்குமே கிராமத்து ஊழியக்காரர்களுக்கும் தெரியல, பட்டணத்தில் இருக்கிற ஊழியக்காரர்களுக்கு தெரியல. எது முக்கியம் எது முக்கியம்னு தெரிஞ்சிருச்சுன்னா அவங்க அதை செஞ்சிருவாங்கன்றதுக்காகவே சாத்தா அவங்க கண்ணை எல்லாம் மதிமயக்கி எப்படியாவது லேண்டை வாங்கிரு, எப்படியாயிலும் சர்ச்சை கட்டிரு, எப்படியாயிலும் டவரை கட்டிரு, எப்படியாயிலும் பட்டத்தை வாங்கிரு, எப்படியாயிலும் பெரிய இடத்துல பொண்ணை கட்டிரு, எப்படியாயிலும் பெரிய இடத்துல பிள்ளைகளுக்கு சம்பந்தம் கலந்துரு, எப்படியாயிலும் எப்படி இதெல்லாம் பெரிய முக்கியமான ஒரு ப்ராஜெக்டாக தான் ஊழியர்களுக்கு நடுவில் இப்போ ஓடிக்கிட்டு இருக்கு. சாதாரண ஒரு பெரிய பாஸ்டர் ஒரு சாதாரண பொண்ணை எடுக்க வீட்டில் ஒரு பொண்ணை எடுத்து கல்யாணம் பண்ணுறதுக்கு உங்களுக்கு என்ன இல்லை, ஸ்டாண்டர்ட் பார்க்குறாங்க. பழக்க வழக்கம். நான் எனக்கு பிள்ளைங்களை எடுக்கும்போது நான் ஒன்றே ஒன்று தான், பழக்க வழக்கங்களை நான் பார்ப்பேன். நான் ஒரே பழக்க வழக்கத்தில் வந்துட்டேன். என் ஃபேமிலியில் இருக்க எல்லாரும் ஒரே பழக்க வழக்கத்தில் இருக்கிறோம். எங்கள் பழக்கத்துக்கு மாறான எந்த பழக்கம் உள்ளவங்களையும் என்னுடைய வீட்டுக்குள்ளே என்னால் கொண்டு வர, அது மருமகனாக இருந்தாலும் கொண்டு வர முடியாது, மகள் எனக்கு மருமகளாக இருந்தாலும் கொண்டு வர முடியாது. ஒரே பழக்கம் ஒன்றே ஒரே பழக்கத்தில் எங்கள் வீடு ஓடிக்கிட்டே இருக்கும். காலையிலேருந்து நைட் வரைக்கும் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸுக்கு எல்லாருக்கும் ஒரே ரூல்ஸ். மருமகளுக்கு ஒரே ரூல்ஸ் தான், மருமகனுக்கு ஒரே ரூல்ஸ் தான், பேர பிள்ளைக்கு ஒரே ரூல்ஸ் தான், எனக்கும் ஒரே ரூல்ஸ் தான், என் மனைவிக்கும் ஒரே ரூல்ஸ் தான். இதில் வேற பழக்க வழக்கம் உள்ளவங்க உள்ள வரக்கூடாதுன்றதுல கவனமாக இருப்பேன். ஆமென், ஆமென். சரி, என்னுடைய கான்செப்ட் எல்லாம் அதுதான். அது ஒரே ஜாதியாக இருந்தாலும் சரி, வேற ஜாதியாக இருந்தாலும் சரி, என்னுடைய பழக்க வழக்கத்துக்கு என் குடும்ப பழக்க வழக்கத்துக்கு ஏற்ற மணமகளாக இருக்கணும், மணமகனாக இருக்கணும். அதுதான் என்னுடைய. ஒரு பாஸ்டர் கேட்டார், நீங்கள் உங்கள் பையனுக்கு பொண்ணு பார்க்குறீங்களே, என்ன ஜாதியில் பார்க்குறீங்க? ஆமென். நீங்கள் ஜாதி பார்க்குறீங்களா? ஆமென். நீங்கள் நல்ல சத்தியம் பேசுறீங்க பார்த்தா ஜாதி பார்க்குறீங்களா? நாங்கள் இந்த ஜாதி பார்க்கலப்பா சார். ஒரே பழக்கத்தை உடையவர்களாக இருந்தால் நான் உடனே கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு என் மகனுக்காக நான் எடுக்க ரெடியாக இருக்கிறேன். வேறு பழக்கம் உள்ளவர்கள் எந்த ஜாதியாயிரோ எங்கள் ஜாதியாக இருந்தாலும் சரி, வேறு ஜாதியாக இருந்தாலும் அதை என்னால் எடுத்துகிட்டு வர முடியாது. தோத்திரம். ஒரே பழக்கம் வழக்கவங்க உள்ளவங்க தான் எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியும். ஏன்னா நாங்கள் வேதத்தின்படி வாழணும், வேதத்தின்படி சிந்திக்கணும், வேதத்தின்படி பேசணும், வேதத்தின்படி சாப்பிடணும், வேதத்தின்படி உடுத்தணும், வேதத்தின்படி தூங்கணும், வேதத்தின்படி எழுமணும். எல்லாமே வேதத்தை பேஸ் பண்ணி தான் எங்கள் லைஃபே ஓடும். இதில் எதுவும் மாறாது.
இதுல யாரும் மாறாது. இந்த வேதம் என்ன சொல்லுதோ அதை அப்படியே பேஸ் பண்ணி ஃபேமிலி ரன் பண்ணியாச்சு. இதுல ஒரு உயர்ந்த பழக்கம் வழக்கம் உள்ளவங்க எங்க வீட்டுக்குள்ள வந்தாங்கன்னா எங்களுக்கு இடிக்கும். இந்த கடப்பாறையை நான் வீட்டுக்குள்ள கொண்டு வர முடியாது, இந்த மத்த என் வீட்டுக்கு நான் கொண்டு வர முடியாது. அதனால ஒரே பழக்கம். அப்போ உங்களுக்கு இதுதான் பிரச்சனை. ஆமா, எனக்கு இதுதான் பிரச்சனை. எந்த ஜாதியா இருந்தாலும் சரி, ஒரே பழக்க வழக்கத்தை உடையவர்களாக இருக்க வேண்டும். ஆமென். சரி, நீங்க நல்லா கவனிச்சிங்க, வாழ்க்கையில எப்பவுமே தேவன் எது முக்கியம் என்பது உங்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். எது முக்கியம்னு தெரியாம ஒரு பொண்ணை எடுத்துட்டீங்கன்னா பிரச்சனை தான். எது முக்கியம்னு தெரியாம ஒரு மாப்பிள்ளையை எடுத்துட்டீங்கன்னா பிரச்சனை தான். எது முக்கியம்னு தெரியாம ஒரு ஊழியத்தை செஞ்சுட்டா பிரச்சனை தான். எது முக்கியம்னு தெரியாம நீங்க எதை எதையோ செய்து முடித்து விட்டால் அது எல்லாமே உங்களுக்கு பிரச்சனையாக தான் முடியும். இன்னைக்கு பிரச்சனையா தெரியாது, நாளைக்கு அதெல்லாம் பெரிய பெரிய பிரச்சனை. பெரிய சர்ச்சை கட்டுறோம், இன்னைக்கு சாதிச்ச மாதிரி இருக்கும், நாளைக்கு அதுல வர்ற பிரச்சனைகளை அடுத்த ஜெனரேஷன் சந்திக்குமான்னா நமக்கு தெரியாது. நான் நிறைய சபைகளை பார்க்கிறேன். பெரிய பெரிய பில்டிங் கட்டின தகப்பமாரெல்லாம் செத்துட்டான். பிள்ளைங்க அதை விற்கவும் முடியல, அதை மெயின்டைன் பண்ணவும் முடியல, தலையை சொரிஞ்சுக்கிட்டு இருக்கான். மெயின்டைன் மெயின்டைன் பண்றதுக்கே காணிக்கை கலெக்ஷன் பண்ண வேண்டியது இருக்கு. அதை மெயின்டைன் பண்றதுக்கே நீங்க பொல்லாத வழிகளை கை கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கு. இப்போ நான் சொல்றேன், எங்க அப்பா தேவையில்லாம இவ்வளவு பெரிய சர்ச்சை கட்டி வச்சுட்டு போயிட்டாரு, எவன்டா மெயின்டைன் பண்றது, எங்க போய் காசு கலெக்ஷன் பண்றது? அதுக்காக விசுவாசி பைக்குள்ள கைவிட்டு எடுக்க வேண்டியது இருக்கு. எத்தனை விசுவாசி பைக்குள்ள உங்க கை போகுது தெரியுமா? வார்த்தையினால இந்த கை போகும். எதனால போகும்? வார்த்தையாக உங்க கை இருதயத்துக்குள்ள வரைக்கும் போகும். சாத்தானுடைய கை எங்க போகுது? விசுவாச பிள்ளைகளுடைய இருதயம் வரைக்கும் போய் அவங்க வைத்திருக்கிற வேதவசனத்தை இருதயத்திலிருந்து எடுத்துட்டு வருது. நம்ம ஊழியக்காரன் கையெல்லாம் இன்னைக்கு விசுவாசிகளுடைய பேங்க் வரைக்கும் போகுது. இந்த மெட்ராஸில் ஆந்திராவில் இருக்கிற பாஸ்டர் சதீஷ் பெரிய சபை, பல லட்சம் பேர் இருக்கிறாங்க. அங்கெல்லாம் அதை நேற்று பேசிட்டு இருக்கும்போது பாஸ்டர் சொல்றார், அங்கே வந்து நீங்கள் ஒரு விசுவாசியாக மாறணும்னா நீங்கள் பொருளை நுழைஞ்ச உடனே உங்கள் நீ உங்கள் பேர், உங்கள் புருஷன் பேர், பொண்டாட்டி பேர், பிள்ளை பேர், உங்கள் என்ன ஜாதி, என்ன கோத்திரம், என்ன குலம், என்ன வேலை, என்ன வருமானம் எல்லாமே என்ன செய்யணும், பயோடேட்டா கொடுக்கணும். கொடுத்த உடனே உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டு கொடுக்கணும். கொடுத்தோன்னே அடுத்த கேள்வி கேட்பாங்க, பாஸ் சர்ச்சுக்கு எவ்வளோ காணிக்கை கொடுக்க போகிறீங்க? நாங்கள் மாதம் ஆயிரம் ரூபா கொடுக்குறோம், ரெண்டாயிரம் ரூபா கொடுக்குறோன்னு எழுதிடுவாங்க. நீங்கள் ஒன்றாந்தேதி பிறந்த உடனே உங்கள் பேங்க்லேருந்து சர்ச்சிலே ஆயிரம் ரூபா எடுத்துருவாங்க. அப்படியாவா? நீங்களும் கொடுக்க வேண்டாம், இஎம்ஐ மாதிரி. நாங்கள் ஃபைனான்சியர்னு சொன்னால் தான் வெக்கம், இஎம்ஐன்னு சொன்னால் மெஜஸ்டிக் ஆயிரும்.
அவன் நீங்கள் நூறுரூவா கொடுக்குறேன்னா இவர் நூறுரூவா கொடுக்குறான்னு அவங்க போட்டுருவாங்க. மாதம் ஒன்றாந்தேதி அஞ்சாந்தேதி ஆன உடனே நூறுரூவா எடுத்துருவாங்க. அது அவன் நீ சாப்பிட்டியா, நீ ஜெட்டி போட்டியா, பனியன் போட்டியா, பேண்ட்டு போட்டியா, கோமணம் போட்டியா, அதெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை, கொடுக்குறேன்னு சொன்னால் நாங்கள் எடுத்துக்கிறோம். அப்போ ஊழியக்காரனுடைய கை எங்கெல்லாம் போகுது பார்த்தீங்களா? அப்போ எது முக்கியம்னு தெரியலல்ல. கேட்ட சொல்லுவாங்க, இவ்வளோ பெரிய சர்ச்சு வச்சிருக்கிறோம், அப்படியே இந்த மாதிரி லைட்லாம் நிறைய போட்டு வச்சிருக்கிறோம், பத்தாயிரம் லைட்டு. யார லைட்டு கேட்டது? ஆமே, தூண்லெல்லாம் டெக்கரேஷன் பண்ணியிருக்கோம், இதெல்லாம் மெயின்டைன் பண்ணணும். யாரா தூணில் டெக்கரேஷன் பண்ணின்னு? சாலமோனா? அவ்வளோ பெரிய சாலமோன் கட்டினதையே சாம்பலாக்கி போட்டார். சாம்பலாக்கி போட்டாலும் பிரச்சனை இல்லையே. கடைசியா சொல்லி முடிச்சாரு, நான் விரும்பாத பன்றி அங்க பலியிடுவாங்கன்ட்டார். இது மாதிரி எது முக்கியம்னு நமக்கு தெரியல. எது முக்கியம்னு தெரிஞ்சா பெந்தேகோஸ்து ஊழியம் ரொம்ப ஷார்ப்பா கரெக்டா நல்லா போகும். ஒரு சின்ன ஊழியமா இருந்தாலும் ஊழியத்தில் எது முக்கியம்னு நீங்க கண்டிப்பா தெரிஞ்சீங்க. இப்ப நீங்க தெரிஞ்சு கொள்ற காரியங்கள் வந்து ஒரே நாளில் நிறைவேற்ற முடியாது. தினம் அதை வந்து ப்ளே பண்ணிக்கிட்டே இருக்கணும். வீடு பெருக்கிற மாதிரி, தினம் பல்லு விளக்குற மாதிரி, தினம் உங்க உடம்பை நீங்க கழுவி சுத்திகரிக்கிற மாதிரி, தினம் இந்த முக்கியமான அந்த ஐந்து காரியத்தை நீங்க பண்ணணும்.